இந்திய realestate கூட்டமைப்பினுடைய முப்பெரும் விழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த அமைப்பினுடைய நிறுவனர் தேசிய தலைவர் ஹென்றி அவர்களே, விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி எபினேசர் அவர்களே, தம்பி பிரபாகர் ராஜா அவர்களே, மேடையிலே வைத்திருக்கின்ற பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொழில்துறை வளர்வதற்கு, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் மேம்பாடு அடைவதற்கு, இந்தியாவிலேயே தமிழகம் இன்றைக்கு முதல் இடத்திலே இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு tamilnadu அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அண்ணன் mkstalin அவர்கள் real estate போன்ற துறைகளுக்கு தேவையான பல சட்டங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றி இருப்பதற்காக பாராட்டுகின்ற விழா இது. அத்தோடு இந்த அமைப்பினுடைய புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்று இந்த ஆண்டுக்கான நாட்குறிப்பும் நாட்காட்டியும் எழுதக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் ஒன்றிணைத்து முப்பெரும் விழா என்று நடத்தி கொண்டிருக்கின்றார். இதே துறையில ஈடுபட்டிருக்கிற தம்பி சுரேந்தர் ராஜ் அவர்களும் கருப்பையா ராஜா அவர்களும் ஹென்றி அவர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். தொடர்ந்து எனக்கு 2:15 மணிக்கு அயலக தமிழர்கள் விழாவில் ஒரு முக்கியமான பங்கு எனக்கு இருக்கின்றது. நான் அங்கு செல்ல வேண்டிய நிலையில் இருக்கின்றேன். இதிலேயும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த அவசரத்தில் வந்ததற்கு காரணம், இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்ற முக்கியமான உறுப்புகளில் ஒன்றாக இன்றைக்கு realestate திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உலகத்தின் 5வது பொருளாதார வலிமை பெற்ற நாடாக இந்தியா வர இருக்கின்றது என்ற கனவுகளோடு நம்முடைய செயல்பாடுகள் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால், இதை ஒரு தொழில் என்பதற்கு மாறாக எனக்கு முன்னால் பேசிய தம்பிமார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எபினேசரும் பிரபாகர் ராஜாவும் குறிப்பிட்டதை போல, ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை இருப்பதற்கான இடம்.
அது ஒரு கனவாக, வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டிருப்பவர்களுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற முக்கியமான துறையாக real estate இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் புதிய உள்கட்டமைப்புகளுக்கும் உங்களுடைய பங்கு இன்றியமையாததாக. இப்படிப்பட்ட ஒரு துறை ஒரு காலகட்டத்தில் ஒரு சிலர் மட்டுமே தான் ஈடுபட முடியும் என்று இருந்த நிலையிலிருந்து மாறி இன்றைக்கு ஆர்வமுள்ள திறமை உள்ள அத்தனை பேரும் இதில் ஈடுபட்டு பெருமளவிற்கு நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துகிறார்கள். நம்முடைய நாட்டினுடைய கட்டமைப்பும் இன்றைக்கு பார்க்கிறவர்கள் பரவசக்கூடிய அளவிற்கு, பெருமைப்படக்கூடிய அளவிற்கு உயர்ந்து நிற்பதற்கு காரணம் இந்த real estate தொழில். ஒன்று இரண்டு குறைகளை ஒரு சிலர் சுட்டிக்காட்டினாலும் கூட இது பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தருகின்ற ஒரு அமைப்பு என்ற வகையிலும் நாம் இதை பாராட்டவும் இதற்கு துணை நிற்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். 140 கோடி மக்களை கொண்ட இந்த நாட்டில் பெரும்பாலும் இளைஞர்கள் மட்டுமே 65 விழுக்காட்டுக்கும் மேல் இருக்கிறார்கள் என்கின்ற இந்த நாட்டில் வேலை வாய்ப்பு என்பது ரொம்ப இன்றியமையாததாக இருக்கின்றது. வேலையில்லா திண்டாட்டம் என்பது விபரீதமான விளைவுகளை உருவாக்கிவிடும். எவ்வளவுதான் வளர்ச்சி பெற்ற ஒரு நாடாக நாமை காட்டிக் கொண்டாலும் கூட மக்கள் வேலையற்றவர்களாக இருக்கக்கூடாது என்கிற போது எல்லா துறைகளுக்கும் அந்த கடமை இருக்கின்றது. அப்படி பார்க்கிற போது இந்த real estate துறையில் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கிறீர்கள், மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறீர்கள், வேலை வாய்ப்பையும் தருகிறீர்கள் என்கிற போது உங்களுடைய துறை அதனுடைய பணி இன்றியமையாததாக இந்த நாட்டுக்கும் வளர்ச்சிக்கும் இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இது எந்த அளவிற்கு வேகமாக வளர்ந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், 2020ஆம் ஆண்டு $20,000 பில்லியன் என்ற அளவில் இருந்த இதனுடைய வளர்ச்சி என்பது 2030இல் 1 ட்ரில்லியன், அதாவது 1 லட்சம் டாலர்களாக, 1 லட்சம் கோடி டாலர்களாக உயர இருக்கிறது என்பது ஒரு பெரிய எதிர்பார்க்க முடியாத வளர்ச்சி. ஜிடிபி என்று சொல்லுகிற நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்திற்கு இன்றைக்கு உங்களுடைய அர்ப்பணிப்பு என்பது 7 விழுக்காடு. ஆனால் இன்னும் ஓராண்டு கழித்து 2025இல் இது 13 விழுக்காடாக உயர இருக்கிறது என்பதை பார்க்கிற போது எந்த அளவிற்கு இது வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது தெரிகிறது. நான் ஜிடிபி என்றோ பொருளாதாரம் என்றோ பேசுவது ஒரு சிலருக்கு வியப்பாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது ரொம்ப தேவை. சீன நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி இன்றைக்கு உலகின் இரண்டாவது பொருளாதார சக்தி சீன நாடு. அமெரிக்காவுக்கு அடுத்து சீனா, மூன்றாவது ஜப்பான். சீன நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியில் ஜிடிபிக்கு 30 விழுக்காடு real estate துறை வழங்கி கொண்டிருக்கிறது. இந்தியாவில் 7 விழுக்காடு, விரைவில் அது 13ஆக உயர இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒன்று என்பதை நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும்.
ஆக பொருளாதாரம் வளர வேண்டும், மக்கள் செழிப்புடன் வாழ வேண்டும், வேலை பெற்று அவரவர்கள் அதற்குரிய உழைப்புக்கேற்ற ஊதியம் பெற்று நிறைவுடன் வாழ வேண்டும். இதுதான் தன்னிறைவு பெற்ற ஒரு நல்ல நாட்டிற்கு அடையாளம். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு இந்தியா திகழ்கிறது. குறிப்பாக tamilnadu. இந்த மாநிலத்தில் இன்றைக்கு அண்மையிலே நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் சற்றேறக்குறைய 6 லட்சம் கோடி அளவிற்கு முதலீடு செய்வதற்கு வெளிநாடுகளிலிருந்து வந்து குவிந்திருக்கிறார்கள். அதை தர முன்வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் tamilnadu தொழில்கள் நடத்துவதற்கு ஏற்ற மாநிலமாக விளங்குகிறது என்பதுதான். ஒரு காலத்திலே வெளிநாடு வெளி மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய தயங்கினார்கள். அரசாங்கம் அவர்களுக்கு ஏற்றதாக இல்லை, துணையாக இல்லை என்பதனால் பல இடையூறுகள் இருந்த காரணத்தால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சி தளபதி அண்ணன் mkstalin அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் தொழில்துறையினருக்கு பெருமளவிற்கு உறுதுணையாக இருக்கின்றது. தொழில்கள் தொடங்க வருகிறவர்களுக்கு ஏதுவான தளமாக இன்றைக்கு தமிழ்நாட்டை நாங்கள் மாற்றி இருக்கிறோம். அதற்கு உதாரணம் தான் இன்றைக்கு நீங்கள் நடத்துகிற இந்த பாராட்டு விழா என்பது. புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த அரசாங்கம் எந்த அளவிற்கு உங்களுக்கு வளர்ச்சிக்கு துணையாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து நன்றி தெரிவிப்பதற்காக நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். காரணம், நன்றி தெரிவிக்கின்ற மனநிலை பெருமளவிற்கு இருப்பதில்லை. நீங்கள் அரசாங்கம் செய்த உதவிகளுக்கு நன்றி உணர்வோடு பாராட்டு நடத்துவதற்கு என்பதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இது கனவுகள் நனவாகின்ற காலம், நம்முடைய விருப்பங்கள் ஈடேறுகின்ற காலம், tamilnadu முன்னேறி கொண்டிருக்கின்ற காலம், இந்திய நாடு உலக அரங்கிலே வெகு வேகமாக விரைந்து போட்டியிலே வெற்றி பெற்றுகின்ற காலம். அதில் realestate துறையினுடைய பங்கு பாராட்டத்தக்கது. நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்வேன். நிறைய பாராட்டி இருக்கிறோம், புகழ்ந்திருக்கிறோம். இதில் இருக்கின்ற ஒன்று இரண்டு குறைபாடுகளையும் நீங்கள் களைந்து விடுவீர்களானால் உங்கள் துறை இந்த நாட்டிலே எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய, மகிழ்ந்து அரவணைக்கக்கூடிய ஒரு துறையாக திகழும் என்பதை நான் குறிப்பிட்டு, உங்களுடைய பணி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, மக்களுடைய முன்னேற்றத்திற்கு, பொருளாதாரத்திற்கு பெரும் துணை என்பதை உணர்ந்த காரணத்தால் தான் நாங்கள் பல்வேறு பணிகளுக்கிடையிலே இங்கே ஓடோடி வந்து கலந்து கொண்டோம். உங்களுடைய வளர்ச்சிக்கு tamilnadu அரசு என்றைக்கும் துணையாக இருக்கும். நாடாளுமன்றத்திலே மூலமாக ஒன்றிய அரசில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், கோரிக்கைகள் இருந்தால் அதை நிறைவேற்றி தருவதற்கு என்னை போன்றோர் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையும் இந்த நேரத்திலே தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
From faira. இது ஒரு நினைவு பரிசு உங்களுக்காக சார்.